Welcome to School of IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 9th standard social science. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது சிவிக்ஸில் ஃபிஃப்த் லெசன் உள்ளாட்சி அமைப்புகள், பேஜ் நம்பர் 288. இந்த லெசனோட 1 மார்க்ஸ் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 294, ரோமன் லெட்டர் 1, சரியான விடையை தேர்வு செய்க. ஃபஸ்ட் ஒன், 1985ஆம் ஆண்டு திட்டக்குழுவால் நிறுவப்பட்ட குழு எது? Answer option E, GVK Rao Mehta குழு. செகண்டு, டேஸ் காலத்தில் இருந்த உள்ளாட்சி அமைப்பு பற்றி உத்திரமேரூர் கல்வெட்டு தெரிவிக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, சோழர். தேர்டு, 73 மற்றும் 74வது அரசமைப்பு திருத்தச் சட்டங்கள் இவ்வாண்டில் நடைமுறைக்கு வந்தன. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, 1992. ஃபோர்த்து, ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுகின்றவர் டேஸ் ஆவார். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, மாவட்ட ஆட்சியர். ரோமன் லெட்டர் 2, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபர்ஸ்ட் ஒன், உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர். ஆன்சர் ரிப்பன் பிரபு. செகண்டு, நமது விடுதலை போராட்டத்தின் போது மறுசீரமைப்பு என்பது டேஸ் ஆக விளங்கியது. ஆன்சர் சமூக இயக்கமாக. தேர்டு, சோழர் காலத்தின் போது கிராம சபை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க ரகசிய தேர்தல் முறை. ஆன்சர் குடவோலை முறை என்றழைக்கப்பட்டது. ஃபோர்த்து, கிராமங்களில் செயல்படும் உள்ளாட்சி அமைப்பு டேஸ் ஆகும். ஆன்சர் கிராம ஊராட்சி. ஃபிஃப்த்து, பேரூராட்சிகளின் நிர்வாகத்தினை கண்காணிப்பவர் டேஸ் ஆவார். ஆன்சர் செயல் அலுவலர். ரோமன் லெட்டர் 3, பொறுத்துக. ஃபர்ஸ்ட் ஒன், மாவட்ட ஊராட்சி. ஆன்சர் பெருந்தலைவர். செகண்ட், கிராம சபைகள். ஆன்சர் கிராமங்கள். தேர்டு, பகுதி குழுக்கள். ஆன்சர் நகராட்சிகள். ஃபோர்த்து, ஊராட்சி ஒன்றியம். ஆன்சர் பெருந்தலைவர். ஃபிஃப்த்து, மாநகராட்சி. ஆன்சர் மாநகர தலைவர். நெக்ஸ்ட்டு ரோமன் லெட்டர் 4, தவறுகளை கண்டறிந்து பிழை திருத்தி எழுதவும். ஃபர்ஸ்ட் ஒன், ஊராட்சி ஒன்றியம் பல மாவட்டங்கள் ஒன்றிணைவதால் உருவாகிறது. மாவட்டங்கள் வராது, ஊராட்சிகள் அப்படின்னு எழுதிக்கோங்க. செகண்டு, ஒவ்வொரு கிராமத்திலும் ஒரு மாவட்ட ஊராட்சி ஒன்றியம் அமைந்துள்ளது. ஆன்சர் மாவட்ட அப்படின்னு இருக்கிற இடத்துல மாவட்டத்திலும் அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து தேர்டு, நகராட்சி ஆணையர் ஒரு இந்திய அரசு பணி அலுவலர் ஆவார் அப்படின்னு இருக்குது. நகராட்சி அப்படின்னு இருக்கிற இடத்துல மாநகராட்சி அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த்து, ஊராட்சிகளில் ஊராட்சி தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஊராட்சிகள் அப்படின்னு இருக்கிற இடத்துல கிராம அப்படின்னு எழுதிக்கோங்க. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.